எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் பிறந்த இந்த ராமானுஜபுரத்துக்கு வந்திருக்குன்னா உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். என்னோட பூர்வீகம் இங்க இருந்து தான் தொடக்கம். எங்க தாத்தா அழகர் சாமி இங்க தான் பிறந்திருக்காரு. இன்னைக்கு விருதுநகர் வேட்பாளராக வந்து இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம்னா, அப்பா பிறந்தது இங்க ராமானுஜபுரம், வளர்ந்தது மதுரை, சென்றது சென்னை. நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு வேட்பாளரா இன்னைக்கு விருதுநகர் ராமானுஜபுரம் இந்த ஊருக்கு வந்ததுல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கு. இங்கே எங்க வர வந்து இங்க இடம் உள்ள இருக்கு. அன்னைக்கு போன வாட்டிக்கு வரும்போது கூட நான் பார்த்துட்டு வந்தேன். இங்க உங்களுக்கு என்ன எதுவாக இருந்தாலும் உங்க வீட்டு மகன் தான் நான். வேற என்ன வேட்பாளர் நீங்க என்ன பேசுறதுங்க எனக்கு தெரியல, எனக்கு என்ன பேசுறதுன்ட்டு. ஏன்னா நான் உங்க ஊர், உங்க வீட்டு பையன், உங்க வீட்டு மகன். நீங்க என்ன கேட்டாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்க போறோம், செஞ்சு கொடுக்க முடியும். இங்க என்ன வீடு கட்டி கொடுக்கணும்னாங்க. அவர் நீண்ட நாள் கோரிக்கையா இங்க கல்யாணம் பண்ண வேணும்னு கேட்டிருக்கீங்க. அங்க அதே மாதிரி இன்னொரு வீடு அங்க கட்டி தரணும்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதெல்லாமே ஜெயிச்சு வந்துதான் பண்ணணும்னு இல்ல. மக்கள் இங்க அப்பா எங்க சொந்த காசுல இங்க நாங்க எல்லாமே செய்ய தான் போறோம். அம்மா இப்பயும் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. நிச்சயமாக இருந்தாலும் இந்த ஊர்ல இருந்து ஒரு பூர்வீகம் கிளம்பி இன்னைக்கு வேட்பாளர் நிக்கிறப்போ மக்களாக நீங்கள் அனைவருமே முரசுக்கு வாக்குகளை கொடுக்கணும். அதுதான் நான் நியாயமா நான் கேட்கணும். ஆனால் அனைவரும் முரசுக்கு கொடுத்து என்னை ஜெயிக்க வைங்க. நிச்சயமாக இந்த ஊருக்கு என்னென்ன வேணுமோ 100க்கு 200% எல்லாமே செஞ்சு முடிச்சு கொடுத்துடலாம். எங்க சொந்த காசுல இருந்தும் அந்த மண்டபம் கட்ட தான் போறோம். அதிகம் அது பார்த்தாச்சு. அது எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற என்னென்ன தேவை, ரோடு வசதி, குடிநீர் வசதி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே அண்ணன் சொல்லுங்க, எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். எனக்கு வேற எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா மற்ற இடத்துல நான் பேசுறது, இங்க எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால உங்க வீட்டு பையன், நீங்க தான் என்னை பாத்துக்கணும். எல்லாரும் இது ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க வந்து செஞ்சு கொடுத்துறோம். ட்ரெயின் சரி, தூத்துக்குடி டு மதுரை ட்ரெயின் வேணும்னு கேட்டிருக்கீங்களா? சரி, நான் இந்த கிராமத்து ராமானுஜபுரம் இந்த கிராம மக்கள் நான் பேசுறேன். பொதுவாக இருக்கிறது கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் அந்த ட்ரெயின் விடுறது, அதே மாதிரி நெசவு தொழிலாளர் இங்க வேண்டியது எல்லாமே அதெல்லாமே செஞ்சு கொடுக்க முடியும். சரி சரி, அப்ப நம்ம ஜெயிச்சோம்னா நம்மளே இங்க கொண்டு வந்துடலாம். அவ்வளவுதான். அது அதான் அண்ணன் சொல்றாரு, ரவிச்சந்திரன் அதானே சொல்றாரு. அதனால மறந்துடாதீங்க. அப்பாவோட வசனம் மட்டும் ஒண்ணு சொல்லிட்டு போயிடும். உங்களுக்கு எல்லாமே நான் செஞ்சு கொடுக்க தயார். துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான்.
சொன்னா சொன்னதுதான். அதனால மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். உரிமையோட கேட்கிறேன், ஒரு ஓட்டு கூட வேற எந்த சின்னத்துக்கும் போக கூடாது, எல்லாமே முரசுக்கு தான் வரணும். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. ஸ்பெஷலா ராமானுஜபுரம் பூத்து நான் செக் பண்ணுவேன், ஒரு ஓட்டு மிஸ் ஆகக்கூடாது, எல்லாமே முரசுல இருக்கணும். உரிமையா நான் கேட்பேன். அதனால வரவேற்பு எல்லாருக்குமே நன்றி. மீண்டும் ஒரு வெற்றியாளர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கிறார், உங்கள் வீட்டு பிள்ளையாக வந்திருக்கிறார், இந்த விருதுநகர் தொகுதியுடைய வேட்பாளராக வந்திருக்கிறார்.
சரி, பாக்கி நீங்க கொஞ்சம் வரைக்கும் அவங்க பார்த்துட்டு
தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இதோ உங்கள் முன்னாலே நம்முடைய captain vijayakanth அவர்கள் பிறந்த இந்த ராமானுஜபுரத்திற்கு, தன்னுடைய தந்தையினுடைய ஊருக்கு, தன்னுடைய ஊருக்கு இதோ வந்திருக்கிறார். நம்முடைய captain vijayakanth அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வந்திருக்கிறார்.
கொஞ்சம் முன்னால வரவீங்க, பேசட்டும். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் முன்னால பேசட்டும். வழி விட்டு வழி விட்டு எல்லாரும் பார்க்கட்டும்.
அண்ணா, வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, முன்னால வந்து பேசட்டும். சைடுல வாங்க, முன்னால வாங்க, எல்லாரும் பார்க்கணும். கொஞ்சம் ஓரம் ஓரமா.
திருப்பிட்டு வந்து பேசு.
முன்னாடி வாங்க ஐயா, முன்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டு.